ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே பீஸ் கணக்குல ரேட் வச்சு தான் எடுத்திருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற கடை எப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயிட்டேஜ் கணக்குல கொடுக்கக்கூடிய கடையை தான் பார்க்க போறோம். இவங்கள்ட்ட சில்வர் மட்டும் கிடையாது, இவங்கள்ட்ட அலுமினிய பாத்திரம், பித்தாள பாத்திரங்கள், அது இல்லாம ஹோம் அப்ளைன்ஸ் தேவையான மிக்சி, கிரைண்டர், இது மாதிரி அனைத்து அனைத்து விதமான பொருட்களும் உங்கள்ட்ட கிடைக்கும். அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் ஃபுல்லா அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க, கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் ப்ரோ, நாங்கள் இங்கே அய்யனார் நியூஸ்லேருந்து பேசுகிறோம். என் பேர் அய்யனார். இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் தான் பண்ணிட்டு இருக்கோம். உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமான் நம்ம எடுத்துக்கலாம். கல்யாண ஜாமான், அப்புறம் சீர்வரிசை ஜாமான் உங்களுக்கு, அப்புறம் விளையாட்டு போட்டிக்கு ஏற்ற எல்லா ஜாமான் நம்மள்ட்ட பல்காக எடுத்துக்கலாம் உங்களுக்கு. பித்தளை, காப்பர், சில்வர், பிளாஸ்டிக் எல்லாமே நம்ம ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வாடகை பாத்திரத்துக்கான ஜாமான் எல்லாமே, கேட்ரிங் ஐட்டம், அப்புறம் வந்து சேர்லாம் ஃபுல்லாக ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நீங்கள் என்ன ஜாமான் நம்ம எடுத்துக்கலாம், பல்காக எடுத்துக்கலாம். எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நம்மள்ட்ட பல்காக எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா, இப்போ வந்து கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்க பொங்கல் இது மாதிரி நேரத்துல விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்பாங்கண்ணா.
ஆமாம்,
அந்த விளையாட்டு போட்டி வைக்கிற நேரத்துல நம்மள்ட்ட வந்து ஒரே நேரத்துல எவ்வளவு பிரைஸ் வந்து நம்மளால ஒரே சேம் பீஸ் வந்து கொடுக்க முடியும்ண்ணா?
நீங்க விளையாட்டு போட்டி இருந்தப்ப உங்களுக்கு எவ்வளவு பீஸ்லாம் நீங்க எடுத்துக்கலாம். ஆயிரம் பீஸ்லாம் நம்மள்ட்ட ரெடியா இருக்கும் எப்பயுமே, உடனே எடுத்துக்கலாம்.
உடனே உடனே எடுத்துக்கலாம். ஓகே ஓகேண்ணா,
நீங்க ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட போனிலாம் எடுப்பாங்க. நம்மள்ட்ட ரெண்டாயிரம் பீஸ் வரைக்கும் நம்ம கையில ரெடியா இருக்கும்.
சரிங்க. உடனே சரி சரிங்கண்ணா, சரிண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகே ஓகேண்ணா,
எல்லா எல்லா பீஸும் ரெடியா இருக்கும், சைஸ் இருக்கும் நமக்கு. ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரம் வரைக்கும் வருவாங்க ஆளுங்க. அவங்களுக்கு ஏற்ற பட்சத்தில் கொடுத்துடலாம். பல்க் ஆர்டர் பண்றப்ப நம்ம இன்னும் எவ்வளவு லிஸ்ட் பண்ணிருக்கோம் அவ்வளவு லிஸ்ட் நம்ம பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா. நான் இப்போ உள்ளே பார்க்கலாங்களா எல்லாம் எப்படி இருக்குன்னு?
வாங்க வாங்க வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா பிளேட் ஐட்டம் இங்க இருக்கு. பிளேட் ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்கான கேஜ்ல இருந்து ரொம்ப லைட் வெயிட் வரைக்கும் இருக்கு. லைட் வெயிட்ல பாத்தீங்கன்னா இன்னும் லீஸ்டான ரேட்னா உங்களுக்கு வந்து பீஸ் ஐட்டம்லாம் இருக்கு. உங்களுக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபால இருந்து நம்மள்ட்ட பிளேட் ஐட்டம் இருக்கு.
ஆஹ் இதுலயே ஹை குவாலிட்டி இருக்கு, லோ குவாலிட்டி இருக்கு உங்களுக்கு. ஹை குவாலிட்டினா உங்களுக்கு கிலோ ஃபோர் ஹண்ட்ரட் அபோவ்ல இருந்து உங்களுக்கு இருக்கு. ரொம்ப லீஸ்ட் வேணா உங்களுக்கு டூ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங் ஆகுது உங்களுக்கு.
ம்
ஆஹ் இது பாத்தீங்கன்னா எல்லாமே சாப்பாடு ஐட்டம் உங்களுக்கு, சாப்பாடு தேக்ஸான்னு சொல்லுவோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பொங்கல் விளையாட்டு போட்டிக்கு ரொம்ப பல்கா போகும் இதெல்லாம். ஆஹ் ஒவ்வொருத்தவங்களும் நூறு இரநூறு எடுப்பாங்க. இதெல்லாம் நம்மள்ட்ட கை கையில ஸ்டாக் எப்பயுமே இருக்கும். இது தனியாக குடோன் தனியா இருக்கு. ஃபுல்லா எல்லாமே ஸ்டாக் ஃபுல்லா காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த போனி ரகம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த ஜல்லிக்கட்டுக்கு, அது இந்த மாதிரி சைஸ் தான் போகும் உங்களுக்கு, அதிகம் போகும் உங்களுக்கு. இதெல்லாம் நம்மள்ட்ட எப்பயுமே ஒரு ஆயிரம் பீஸ் கையில ரெடியாக ஸ்டாக் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ பித்தளை நம்ம பார்க்கலாம். பித்தளை நம்ம பூஜை பொருள் நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. அப்புறம் கல்யாண சீர்வரிசைக்கான போனி, குத்து விளக்கு எல்லா ஐட்டமும் இருக்கு. இந்த சொம்பெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆஹ் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு பல்கா எடுப்பாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க உடனே எடுத்துக்கலாம். எதுவும் ஆர்டர் கொடுத்து போகணும் இல்ல. சப்போஸ் அவங்க பல்க் குவான்டிட்டி கேட்கறப்ப பாத்தீங்கன்னா நம்ம அதிகபட்சம் ஒரு நாள் டைம்ல நம்ம எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துடலாம் உங்களுக்கு.
இப்போ அந்த பித்தளை சொம்பு இருக்குல்லண்ணே, பித்தளை சொம்புல வந்து சைஸ் இருக்குமாண்ணே?
ஆமா ஆமா,
அந்த சைஸ் எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்கல, ஒரே சைஸ் தான் இருக்குமாண்ணே?
இல்ல இல்ல, இது ஒவ்வொரு ரேக்கும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கு.
ஓ அப்படிங்களா?
ஆமா ஆமா, சின்னதுல இருந்து பெருசு இன்னும் பெருசுலாம் கூட உங்களுக்கு எல்லாமே ஸ்டாக் இருக்கு ஓரளவுக்கு.
ஓகே ஓகேண்ணா.
ஆ ஆமா ஆமா ஆமா, இப்ப இது எல்லாமே உங்களுக்கு வந்து சும்மா ஷோக்கு தான் வச்சிருக்கோம்.
நான் விளக்கு இருக்குல்லண்ணா, பக்கத்தில் காமாட்சி விளக்கு இருக்குல்லண்ணா, அதுவும் சைஸ் வைஸ் எல்லாம் சைஸ் வச்சிருக்கீங்க.
இன்னும் பல்க் குவான்டிட்டி எல்லாமே உங்களுக்கு இருக்கு, எல்லாமே ரெடியா தான் இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகேண்ணா. ஓ இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ்க்காக வச்சிருக்கீங்க.
ஷோகேஸ் ஆமா ஆமா ஆமா,
பல்காக ஆர்டர் கொடுத்தா நம்ம எடுத்துக்கலாம் எவ்வளோ வேணுமாலும்.
ஆர்டர்ல ரெடியா கையில் ஸ்டாக் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஆ
ஓகேண்ணா. நான் குத்து விளக்கு பார்க்கலாங்களாண்ணா?
ஆ பார்க்கலாம் வாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இது எல்லாமே பித்தளை விளக்கு ஐட்டம் உங்களுக்கு. நம்மளோட விளக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து சின்ன சைஸ்ல இருந்து அஞ்சு அடி ஆறு அடி விளக்கு வரைக்கும் நம்ம கையில எப்பவுமே ஸ்டாக் ரெடியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் ஐட்டத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு. காம்ப்ளிமெண்ட்ரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க உங்களுக்கு இந்த ஐட்டம்லாம். இந்த சைஸ்ல இருந்து சைஸ் பெருசு வரைக்கும் நம்ம எப்பவுமே ஸ்டாக் ரெடியா இருக்கும் உங்களுக்கு. இது ஒவ்வொரு விளக்கும் ஒவ்வொரு வெரைட்டிஸ் உங்களுக்கு. கேரளா விளக்கு இருக்கு. அப்புறம் வந்து இது பாத்தீங்கன்னா கேரளா விளக்கு. கேரளா விளக்குல வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மற்ற எல்லா விளக்கும் உங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு வைக்கிறதுக்கு, வீடு பால் காய்ச்சதுக்கு ஏற்ற மாதிரி சைஸ், சின்ன சைஸ் எல்லா சைஸும் உங்களுக்கு இருக்கு நம்மள்ட்ட.
ஓகே ஓகே ஓகே.
ம்
அண்ணா இப்போ இது எல்லாமே நீங்கள் வந்து பித்தளை பொருள் இருக்குல்லண்ணா, அதில் வந்து பழசை எடுத்துட்டு நீங்கள் வந்து புதுசு தருவீங்களாண்ணா?
ஆமா ஆமா, நம்மள்ட்ட எப்பயுமே பழசு போட்டு நீங்க எப்பயுமே புதுசு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி சண்டேவும் கடை ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு, எப்பயுமே இருக்கு.
சண்டே ஃபுல்லாக இருக்கும்.
சண்டே ஃபுல்லா இருக்கு.
சரி சரிண்ணா. அண்ணா இப்போ அதுக்கு பாலிஷ்
பழசு நீங்க பித்தளைன்னு இல்ல, நீங்க இரும்பு, அலுமினியம், சில்வர் எதை கொண்டு வந்தாலும் நம்ம பழசு எடுத்துக்கோம் நம்ம.
ஓகே ஓகேண்ணா. இப்போ பாலிஷ்லாம் பண்ணி தருவீங்களாண்ணா?
ஆ ஆமா, அதுவும் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு ஒரு வாரம் டைம்ல நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
நம்ம அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே அண்ணா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா.
வாங்க பார்க்கலாம்.
அண்ணா இந்த இடம் உங்களை சொல்லியிருந்தீங்களாண்ணே, இப்போ இது இடம் கொடுக்க வச்சிருக்கீங்களாண்ணே?
ஆமா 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 ஆமா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கடை வச்சிருக்காங்க.
சரிங்கண்ணே.
நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் வெளியே சேல் பண்றவங்க. இப்ப இவங்க ஜாமான் எடுத்த ஜாமான் எல்லாமே உங்களுக்கு வந்து கிலோல தான் போட்டு கொடுப்போம் உங்களுக்கு.
ஓ சரி சரிங்க. இந்த ஜாமான் எல்லாமே கிலோவிலாண்ணே?
ஆமா ஆமா, எல்லா ஜாமான் கிலோல தான் போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகேண்ணே. ஓ இப்போ இது வந்து இந்த தவளை வந்து ஒன்று முந்நூற்றம்பது இருக்குங்களா?
ஒண்ணு முன்னூத்தி ஐம்பது இருக்கு. ஆமா, அதுக்கான பிரைஸ் போட உங்களுக்கு தனியா கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பிரைஸ் இருக்கு. அதே மாதிரி.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணா.
ஆ
ஆ அக்கா, இங்க உங்க பேர் என்னங்கக்கா?
வணக்கம். நிலவு.
என்னங்கக்கா?
நிலவு.
நிலவு. எங்க இருந்துக்கா வரீங்க?
திருவானைக்கோவில்.
திருவானைக்கோவில். திருவானைக்கோவில் வரீங்க.
ஆமா.
எத்தனை வருஷமா அங்க வந்துட்டு இருக்கீங்கக்கா?
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமா எடுத்துட்டு
அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. பொருள் எப்படிங்கக்கா, தரம்லாம் எப்படிங்கக்கா?
நல்லா இருக்கனால தானே திரும்ப திரும்ப வந்து.
ஓ ஆமா, அஞ்சாறு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
ஆ,
ஓகேங்க. இப்போ என்னங்கக்கா அங்க ஒர்க் வந்துருக்கீங்க?
ஒரு கும்பாபிஷேகம் குடம் வாங்கலாம்னு சொல்லி வந்தோம்.
சரி சரிங்கக்கா. பழசை கொடுத்துட்டு புதுசு வைக்கிற மாதிரி இருக்குங்களாக்கா?
பழச கொடுத்துட்டு புதுசு.
சரி சரிங்கக்கா. பழசுலாம் எப்பவுமே இங்கே தான் கொடுத்து எடுப்பீங்களாக்கா?
ஆமா, எப்போதுமே இங்கதான்.
சரி சரிங்கக்கா. பார்க்கலாங்களா பழசை?
ஆ, பாக்கலாம்.
ஓ, பித்தாளை சில்வர் ரெண்டுமே போடுறீங்க.
ஆ, ஆமாங்க.
சரி சரிங்கக்கா. ஓகேங்கக்கா. ஓகே, நன்றிங்கக்கா.
ஆ.
உள்ள வாங்க ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ரிங் ஐட்டம்லாம் இருக்குல்ல உங்களுக்கு, அதுக்கேற்ற ஐட்டம்லாம் இங்கே கொஞ்சம் இருக்கு.
ஆமாம் ப்ரோ. ஓ, இது எல்லாமே கேட்ரிங் தேவையான பொருள்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமாம் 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 ப்ரோ.
சரி சரி. ஓ ஆமாம், த கடாயெல்லாம் இருக்குது.
ஆமாம் ப்ரோ. இன்னும் அலுமினியம் ஐட்டம் தனியாக இருக்கு உங்களுக்கு.
ஓகே ஓகே. சரி சரிங்க.
அப்புறம் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, உங்களுக்கு அந்த காம்ப்ளிமெண்ட்ரிக்கும் ரிட்டர்ன் கிஃப்ட் தரது, விளையாட்டு போட்டிக்கு அது தேவையான ஐட்டம்லாம் இங்கே இருக்குங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ. ஆமாம்,
இதெல்லாம் நீங்கள் இப்போ ஒரு ஆயிரம் பீஸ் நம்ம உடனே எடுத்து கொடுத்துடலாம். இதெல்லாம்
இது ஃபுல்லாமே அந்த கிஃப்ட் ஐட்டம் தான்.
எல்லாமே எல்லாமே இங்கே ஃபுல்லாக இருக்கிற எல்லாமே கிஃப்ட் ஐட்டம் தான் உங்களுக்கு.
Okay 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 bro. என்ன சைஸ்லையுமே அங்கே இருக்கா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இருக்கு உங்களுக்கு.
சரி சரி சரிங்க.
அப்படியே கொஞ்சம் உள்ள வாங்க ப்ரோ. இங்கே கொஞ்சம் சைஸஸ்லாம் இருக்கு.
ஆ,
இன்னமும் கொஞ்சம் ரகம் நம்மள்ட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கு நம்மள்ட்ட.
ஓ, இது இங்கே இருக்கா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, நம்மள்ட்ட இது கொஞ்சம் எல்லாம் வெரைட்டிஸ் நிறையா இருக்கு நம்மள்ட்ட.
ப்ரோ அப்போ ஒரே நேரத்தில் எவ்வளோ வேணா எடுத்துக்கலாம்.
அதான் ப்ரோ, ஒரே இடத்துல ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ்லாம் நம்ம உடனே கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ. எல்லா டிசைன்லையுமே இருக்கும் போல.
இருக்கு இருக்குங்க ப்ரோ.
சரி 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 ப்ரோ. ப்ரோ இந்த அலுமினியம் ஐட்டம் பார்க்கலாம்னு சொன்னீங்களா ப்ரோ, அது பார்க்கலாங்களா
அது அப்படியே உள்ள வாங்க ப்ரோ, உள்ள வாங்க ப்ரோ, அதான் காட்டுறேன் ப்ரோ. உள்ள இதான் ப்ரோ நம்ம அலுமினியம் செக்ஷனு. இங்க பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட குட்டி இட்லி பானையில இருந்து பெருசு கடை வைக்கிறது வரைக்கும் பெருசு எல்லாமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்கு. அப்படியே உள்ள வந்து பாருங்க ப்ரோ நீங்களும். அதெல்லாம் சின்ன சின்ன டவரா, இட்லி பானை, அன்னக்கூடை, வடிக்கூடை, சாப்பாடு தேக்ஸா எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட ரெடியாக இருக்கும் ப்ரோ.
ப்ரோ? அலுமினியம் தேவை எல்லாமே நம்ம வச்சிருக்கோம்.
இது எல்லாம் ஆமா ஆமா, இது எல்லாம் மெயினா full and full wholesale purchase தான் உங்களுக்கு.
Okay okay bro.
ஆமா, நமக்கு ரீட்டைலோட ஹோல்சேல் தான் நமக்கு அதிகமாக போயிட்டு இருக்கு.
Okay okay bro. எல்லாமே நீங்கள் ஹோல்சேல் பண்ணி கொடுத்துறீங்க.
ஆமா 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 ப்ரோ.
அப்போ கஸ்டமர் கொடுக்குற ரேட்டு வந்து ஹோல்சேல் ரேட் தான் கொடுத்துருக்கீங்க.
ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம் நாங்கள் உங்களுக்கு.
Okay okay bro.
ஆ ஆ, இது பார்த்தீங்கன்னா கேட்டிங் அந்த பெரிய பெரிய டவரெல்லாம் இங்கே வச்சிருக்கோம் நாங்கள்.
Okay bro.
டவரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிப்பம் கொட்டுற அளவுக்கு பெரிய ஐம்பது கிலோ டவரான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதெல்லாம் கூட நம்ம எப்பவுமே ஸ்டாக் ரெடியாக இருக்கும் உங்கள்கிட்ட.
ஓகே ஓகேண்ணே.
அது இல்லாமல் இங்கேயும் திரும்பி காம்ப்ளிமெண்ட் ஐட்டம்லாம் கொஞ்சம் வச்சிருப்போம். இது ஆக்சுவலாக குடோன் தான் உங்களுக்கு.
சரி சரிண்ணே.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஐட்டம்லாம் இங்கே வச்சிருப்போம் உங்களுக்கு. அங்கே பத்த முடியாத இங்கே வச்சிருப்போம் உங்களுக்கு.
ஓகே ஓகே. சரி சரிண்ணே. அண்ணா கேரியர், அந்த கேட்ரிங் ஐட்டம்லாம் இருக்கும் சொன்னீங்களே, கேரியர் இதெல்லாம் சொன்னீங்களாண்ணே?
ஆ இருக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கு. வாங்க உள்ள வாங்க.
இருக்குங்களாண்ணே?
ஆ அது இருக்கு. அது ஆக்சுவலாக இன்னொரு இடத்துல இருக்கு. இப்போ சாம்பிள் பண்ணி இங்கே வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஓ சரி சரி சரிண்ணே. அதாவது ஒரு பெரிய இடத்துல வச்சுட்டு தேவையான பொருளை பக்கத்துலேயே வச்சிருக்கீங்க.
தேவையான ஆமா ஆமா ஆமா,
ஓகே. இதெல்லாம் ஒரு சைஸ் தேவையாண்ணே?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸ். ஆமா, சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் எப்பவுமே ஒரு ஸ்டாக் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. சரி சரிண்ணே சரிண்ணே.
இந்த சேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மி சேர். உங்களுக்கு நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்றாங்களே அவங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை கம்மி சேர் இது.
ஆமாங்கண்ணே.
அப்புறம் டீபாய் ஐட்டம் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. அப்புறம் டைனிங் டேபிள் இருக்கு.
இது ஃபுல்லாக டீப்பாய்ங்களாண்ணே?
ஆமா, டீபாய் டைனிங் டேபிள். இந்த பாக்ஸ் வந்து டைனிங் டேபிள் இது.
ஓகே ஓகேண்ணே. அண்ணா இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு போய் மக்கள் சேல் பண்ணுறாங்களே இந்த ஊருங்களுக்கு.
ஆமா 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 நம்மள்ட்ட வாங்கிட்டு போய் விற்கிறவங்க நம்மள்ட்ட நிறைய நல்லா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபுல்லா இறங்க இறக்கி வச்சிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது எல்லாமே லைக் என்ன சொல்றேன்னா உங்களுக்கு விலை கம்மி சேர், விலை கூட கூட சேர் நம்ம தனியா வச்சிருக்கோம் நம்ம.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே அண்ணா, இப்போ வந்து நம்ம வாங்கிட்டு போய் சேல் பண்ணுறாங்களே அவங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ்ல தான் நம்ம வந்து மக்களுக்கு கொடுக்குறோமா?
ஆ ஆமா, எல்லாருக்கும் ஒரே பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாத்துக்கும் ஒரே ப்ரைஸ் தான், டிஃப்ரெண்ட் கிடையாது.
ஆமா, இப்ப ஜல்லிக்கட்டுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேர் வந்து ஸ்பான்சர்லாம் பண்றாங்க.
ஆமாங்க.
நம்மள்ட்ட இருந்து நிறைய போகும் நமக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஆ அந்த சீசன்ல.
சரிண்ணா.
சரிதான். இது வரைக்கும் நம்ம கடையில எல்லா பொருளும் நீங்க பாத்தீங்க. இன்னும் நம்ம நிறைய பாக்கெட் நிறைய இருக்கு. நேர்ல வேணா உங்க அவசியம் எல்லாமே பண்ணி தரலாம் உங்களுக்கு. ஆஹ் இது மட்டும் இல்லாம பூஜை பொருள், ஆஹ் வீட்டுக்கு தேவையான சீர்வரிசை ஜாமான் ஏ டு உங்களுக்கு எல்லாமே நமக்கு ரெடியா இருக்கும். கொஞ்சம் அவசியம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கடை பாத்தீங்கன்னா காந்தி மார்க்கெட்ல இருந்து அடுத்த ஸ்டாப் வந்து மாரியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அங்க வந்து பஸ் ஸ்டாப்லயே நம்ம கடை இருக்கு. ஆஹ் கடை பேர் வந்து அய்யனார் new vessels.
Okay ஓகேண்ணே.
Okay bro,
ஓகேண்ணே, இவ்வளோ தூரம் வந்து எங்களுக்காக உங்கள் டைம் பிஸ்னஸ் ஹவர்ஸில் டைம் இது பண்ணி எங்களுக்காக சொ- சொல்லியிருக்கீங்க.
okay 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 okay.
ரொம்ப நன்றிண்ணே. Okay okay.